ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் அருமையான வைகாசி மாதம் இரண்டாம் நாள் புதன்கிழமை காலையில் புதன் ஓரையில் போய் பெருமாளை வழிபட்டு விட்டு வாருங்கள். பெருமாளை வழிபட வழிபட வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எந்த இறைவனும் நமக்கு கெடுதல் செய்ய மாட்டார்கள். இறைவன் நமக்கு நன்மையே செய்வான். நாம முதல்ல நல்லா நடந்துக்கணும். பிறரிடம் நாம் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது இறைவன் எனக்கு மகிழ்ச்சியை அள்ளி அள்ளி வழங்குறான். ஏன்னா திருவண்ணாமலை பயணத்தில் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தது. நம் அன்பர்கள் அனைவரும் சிலாகித்து போனார்கள், இவ்வளவு நல்ல விஷயங்களா அப்படிங்கிற விஷயமெல்லாம். ஒரு ஆன்மீக பயணம் எதையெல்லாம் கற்றுத்தரும் அப்படிங்கிற ஒரு விஷயம். எத்தனையோ நம்ம தனியாக போகிறோம் கோயிலுக்கு, நாம் சந்திக்காத நண்பர்கள், புது புது நண்பர்கள் கிடைக்கிறாங்க இந்த ஆன்மீக பயணத்தில். ஆன்மீக பயணம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து போய் ஒரு விஷயத்தை பண்ணும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆதி திருவரங்கம் இது வரைக்கும் பல பேர் பார்க்காத ஒரு கோவிலை பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி பலர் வந்து பார்க்காத கோவில்களை நாம் மீண்டும் மீண்டும் மாதம் மாதம் போய் பார்க்க இருக்கிறோம். அன்பர்களுக்கு தேதி நம்ம வீடியோவில் அடுத்து சொல்ல போகிறோம். எல்லாரும் ஒன்று சேர்ந்து போயிட்டு வருவோம். ஒன்றும் பெரிய செலவெல்லாம் இல்லை, ரொம்ப சாதாரண செலவுலேயே நம்ம போயிட்டு வந்துட்டோம். அதனால் நம்ம இந்த ஆன்மீக பயணத்தை நாம் தொடர்ந்து கொண்டே இருப்போம். முத்துரத்னம் தம்பதியருக்கும் நம்மளுடைய வெங்கடாச்சலம் தம்பதியருக்கும் நம்முடைய உடன் பயணித்த நம்ம அலுவலக அன்பர்களுக்கும் நம்ம வந்து மீண்டும் மீண்டும் நன்றி தெரிவிச்சுக்கணும். புதன்கிழமை வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை ஏழு நாற்பது வரைக்கும் சப்தமி, அதன் பின்பு வளர்புறை அஷ்டமி. மாலை ஆறு இருபத்தி ஒன்று வரைக்கும் ஆயில்யம், ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வைநாசியம் கார்த்திகை, அதன் பின்பு மகம், மகம் நட்சத்திரத்துக்கு வைநாசியம் ரோகிணி. காலை ஒன்பது நாற்பத்தைந்து வரைக்கும் விருத்தி நாமயோகம். விருத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கேட்டை, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் மிருகசீரிசம், அவயோகி செவ்வாய். அதன் பின்பு துருவம் நாமயோகம். துருவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மூலம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் திருவாதிரை, அவயோகி ராகு. காலை ஏழு நாற்பது வரைக்கும் வணிசை கரணம், பின்பு இரவு எட்டு இருபத்தி மூணு வரைக்கும் பத்திரை கரணம் கேது, அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி.
பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேளை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பட்சி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். மயில் படுபக்ஷி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது.
இதுவரை புதன்கிழமை எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். மீண்டும் வியாழக்கிழமை பதினாறாம் தேதி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். வாங்க, நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
ॐ நம சிவாய.